எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். vaazhkkai vaazhvatharke சேனலில் Anubavangal பகுதியில் இன்றும் ஒரு அனுபவத்தை பார்க்கலாம். ரெண்டு நாளைக்கு முன்னால் பேய்கள் சந்தித்த அனுபவம் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கால் பண்ணி பேசுனீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து ஆதரவுக்கு நன்றி. இன்றைக்கி அதே காலகட்டத்தில் நடந்த இரண்டு சம்பவங்களை கோர்த்து உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன், பார்க்கலாம். ஒன்பதாவது வரையிலும் மல்லிகர ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன் நான். டென்த்தில் தெடாவூர் ஸ்கூலுக்கு திரும்ப வர மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த வருஷம் தான் எங்கள் ஸ்கூல் வந்து நடுநிலைப் பள்ளியிலேருந்து உயர்நிலைப் பள்ளியாக மாறி இருக்குது. அங்கே வேலை பார்த்த கருப்பண்ண ஹெட் மாஸ்டர் ப்ளஸ் எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ரொம்ப போராடி எங்கள் ஊர் கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் அவர் நேராக எங்கள் அப்பாவை பார்த்துட்டு, ராமசாமி, பிரபாகர் தெடாவூரில் தான் படிக்கணும், டென்த்து ஃபஸ்ட் செட்டில் அவன் படிச்சே ஆகணும்னு சொல்லி அவர் கட்டாயப்படுத்துனதுனால எங்கள் அப்பாவும் நான் தெடாவூர் ஸ்கூலில் படிக்கணுன்ட்டு விரும்பினதுனால நான் மல்லிகரையிலேருந்து தெடாவூர் ஸ்கூலுக்கு மூவ் ஆகிட்டேன். இங்கே தெடாவூர் ஸ்கூலில் வந்து நான் மூணாவது வரல படிச்சிருந்தாலும் இங்கே டென்த்துலாம் திரும்ப வரும்போது எல்லாமே மாறி போயிருந்துச்சு. எனக்கு வந்து புதுசாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, மல்லிகரை ஸ்கூலில் நாங்கள் ரொம்ப டிசிப்ளின்டாக இருப்போம். பொண்ணுங்கக்கிட்ட நாங்கள் ரொம்ப மரியாதை தான் பேசுவோம். பொண்ணுங்களும் அதே மாதிரி தான். உதாரணமாக சார் என்னை வந்து லேபுக்கு வர சொல்லி தான் வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு எப்படி வந்து கிளாஸில் சொல்லணும் அப்படின்னா, பிரபாகரன் பாய்ஸை ஸ்ரீனிவாசன் சார் வந்துட்டு லேபுக்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்ககிட்ட கேட்கும்போது கிரிஜா கேர்ள்ஸ் இன்றைக்கி ஆப்சண்ட்டு, சிவகாமி கேர்ள்ஸ் இன்றைக்கி ஆப்சண்ட்டு, அந்த மாதிரி தான் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப கேஷுவலாக இருக்கிறாங்க, எல்லாம் வாடி போயின்னு பேசிக்கிறாங்க, ரொம்ப எல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. எனக்கு அவங்களோட கொஞ்சம் மிங்கிள் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. இங்கே எங்கள் சயின்ஸ் சாரோட ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி தான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறேன் நான். இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை முதல்ல சொல்லணும். வேல்முருகன்கிட்ட இதை பற்றி சொல்லி, டேய் இதை நான் இன்றைக்கி பேசட்டுமா அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொன்னான்னாக்கா, கண்டிப்பாக பேசணும்னு சொல்லிட்டு, வேலு அவர் பேர் என்னடா வேலு, எனக்கு பேர் அவர் பேர் வந்து எனக்கு கேட்ட மாதிரி ஞாபகமும் இல்லை, அந்த உடனே மீசக்கார ஐயா மீசக்கார ஐயான்னு சொல்லுவோம், அப்படியே பழகிட்டோம் நம்ம, அவர் பேர் என்னன்னு தெரியுமாடான்னு. என்னடா ரொம்ப மெமரி பவர் ஜாஸ்தின்னு சொல்லி கதை விட்டுட்டு பண்ணி இது கூட தெரியலையா? இல்லை வேலு, எனக்கு அதை வந்து கேட்டதா ஞாபகமே இல்லைன்னு சொல்லும்போது தான் சொன்னான், அவர் பேர் ராமசாமி அப்படின்னு சொன்னான். எனக்கு இன்னும் டபுள் சந்தோஷமாச்சு, ஏன்னா எங்கள் அப்பா பேர் தானே. சார் வந்து நான் சொன்ன மாதிரி அவரை வந்து நாங்கள் வந்து மீசக்காரவாதின்னு சொல்லுவோம். ரொம்ப நல்லா கொஞ்சம் ஹைட்டாக இருப்பார், நல்லா பெரிய மீசை, நல்லா எண்ணெய் போட்டுலாம் வச்சு நல்லா நீ இது பண்ணிகிட்டு இருப்பார். அவர் ராசிபுரம் பக்கத்தில் ஏதோ ஒரு ஊருன்றதுனால எங்கள் ஊரில் ஒரு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து இங்கே வாரம் ஃபுல்லாக இங்கே ஸ்கூலுக்கு வந்துட்டு இது ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு போவார். இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே ஸ்கூலுக்கு வந்துட்டு இருப்பார். அவர் வீடு எங்கள் வீட்டுக்கு அப்படி பின்னாடி இருந்ததுனால அடிக்கடி அவர் வீட்டுக்கு போவோம். போயிட்டு அவருக்கு ஏதாவது செஞ்சால் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். அவரும் சமைச்சா எனக்கு சாப்பிடணும்னு சொல்லுவார்.
அப்போல்லாம் குளிக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து காட்டுக்கு போய் தான் குளிச்சுட்டு வரணும். மோட்டரில் கிணத்துல தான் குளிச்சுட்டு வரணும். ஸோ ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்ச உடனே சார் வீட்டுக்கு போயிட்டு அவர் கூட நாங்களும் கிளம்பி போவோம். போயிட்டு கரண்ட் இருந்துச்சுன்னா, மோட்டர் ஓடிட்டு இருந்துச்சுன்னா மோட்டரில், இல்லாட்டா கிணத்துல குளிச்சுட்டு வருவோம். கிளாஸ் ரொம்ப அருமையாக எடுப்பார். அப்போது எங்களுக்கு கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மார்க் கேள்வி வந்து நாற்பது இருக்கும், ரெண்டு மார்க் கேள்வி பதினஞ்சு இருக்கும், அஞ்சு மார்க் கேள்வி ஆறு இருக்கும். ஸோ நாற்பது ப்ளஸ் முப்பது ப்ளஸ் முப்பது நூறு மார்க் அது மாதிரி ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க. சார் என்ன பண்ணாருன்னா, ஒரு ஐடியா பண்ணி, சரி பசங்க எல்லாத்தையும் பாஸ் பண்ண வைக்கணும், மினிமம் பாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு மார்க் கேள்வி மட்டும் டெய்லி எழுத சொல்லுவார். டெய்லி ஐம்பது கொஷின் நாங்கள் வந்து சப்ஜெக்ட்ல வந்து எடுத்து எழுதிக்குவோம். எழுதிக்கிட்டு ஒருத்தன் எழுதுவோம், அதை பற்றி எல்லாம் காப்பி பண்ணி கொஷின் காப்பி பண்ணிக்குவோம். காப்பி பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்தோடனே முத வேலையாக அவர் வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்டார்ட்னு சொன்னார்னாக்கா நாங்கள் எழுத ஆரம்பிச்சிருவோம். எழுதி முடிச்சோடனே எங்களோட ஆன்சர் ஷீட்லாம் மாற்றிக்குவோம், யாரும் ரேண்டமாக மாற்றிக்குவோம். பேப்பர் திருத்தும்போது சீனி பேப்பர் தான் வந்து உதாரணமாக எடுத்துக்குவார். யார் வச்சுருக்காங்களோ அவங்க அதை படிக்க ஆரம்பிப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் எல்லாருமே திருத்த ஆரம்பிப்போம். ஏன் சீனி பேப்பர் எடுத்துக்கிறாருன்னா, அவன் எப்பயுமே ஐம்பதுக்கு ஐம்பது தான் வாங்குவான், சுமாராக தான் படிப்பான். ஆனால் அந்த இதில் மட்டும், அந்த தினம் வைக்கிற அந்த டெஸ்ட்டில் மட்டும் ஐம்பதுக்கு ஐம்பது வாங்கிடுவான். அது வந்து சாருக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். எங்கள்கிட்ட சொல்லுவார் எங்களை, டேய் நீங்களாம் என்ன பசங்களாம் பண்ணுறீங்க, சீனியை பாடுறா தினமும் கரெக்டாக ஐம்பது ஐம்பது வாங்கிடுறான், உங்களால் முடியாது, அவனை பார்த்து கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எங்களை சொல்லுவார். அது எங்களுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு தான் ஏன்னு தெரியும், குறிப்பாக எனக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அந்த ஐம்பது கேள்விக்கான பதிலை வந்து எழுதி கொடுத்துருவேன், நான் பேப்பர் எழுதி கொடுத்துருவேன். அதை என்ன பண்ணுவான்னா அந்த ஐம்பது ஆன்சரையும் பர்ஃபெக்டாக படிச்சிருவான். ஒன்றுலேருந்து ஐம்பது தலைகளாக தெரியும் அவனுக்கு தெரியும். எந்த கேள்வி கேட்டாலும் சரி, நாற்பத்தி மூணாவது கொஸ்டின் கேட்டால் ஆன்சர்னா சொல்லுவான், ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர்னா சொல்லுவான். மொதல் கேள்வியை நீங்கள் படிச்சு கேட்டாலும் அவனுக்கு ஆன்சர் தெரியாது. இது எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அன்றைக்கி என்ன பண்ணோம், சார் ரொம்ப புழவும், சரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு நானு வேலுமுருகன்லாம் ஒரு ஐடியா பண்ணோம். என்ன பண்ணோம்னா, அன்றைக்கி கொஷின் பேப்பர் அடுத்த நாள் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அந்த கொஷினில் பதினோராவது கொஷினை தூக்கி ஐம்பதில் போட்டோம், ஐம்பதை தூக்கி பதினொன்றில் போட்டோம் அவனுக்கு மட்டும். மற்றவங்களாம் நாங்கள் ஒரிஜினல் கொஷின் வச்சு நாங்கள் எழுதிக்கிட்டோம். நாங்கள் அவன் அதை பார்த்து எழுதிக்கிட்டு ஆன்சர் கேட்டான். நான் வழக்கமாக ஆன்சர் ரைட்டாக இருக்கிற ஆன்சர்லாம் எழுதி கொடுத்துட்டேன். நான் வழக்கமாக படிச்சுட்டு வந்துட்டான். அடுத்த நாள் எக்ஸாம் முடிச்ச உடனே சீனி பேப்பர் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு வேலுமுருகன் சார் எங்கிட்ட இருக்குது சார் அப்படின்னு படுறா அப்படின்னு சொன்ன உடனே படித்தான். திருத்திட்டே வந்தோம். பத்தாவது கொஸ்டின் ஒரு ரைட்டாக வந்துச்சு. பதினொன்றில் வந்து அவன் சொன்ன உடனே எல்லாருமே சார் தப்பு சார் தப்பு சார் தப்பு சார்னு சொன்ன உடனே, ஓ அப்படின்னா சீனி பேப்பர் தப்பு இருக்கா, சரி முருகண்ணா உங்கள்கிட்ட யார் பேப்பர் இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே, சார் ப்ரோ பேப்பர் இருக்குது சார் அப்படின்னு, சரி படி அப்படின்னு சொன்னோடனே அவன் படிக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் முடிச்சா திருத்தி முடித்தோம். முடிச்சதுக்கப்புறம் சாருக்கு வந்து சரி சரி என்னாச்சு இன்னைக்கு சீனி ஏன் தப்பு வந்தது, வேலு சீனி எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான் கேட்ட உடனே, சார் பத்து மார்க் சார். என்னது பத்து மார்க்கா, இங்க கொண்டா, டேய் என்னடா சீனி அப்படின்னு கேட்கும்போது அப்படியே பயந்துட்டே எழுந்துச்சான் அவன். எழுந்த உடனே பார்த்தாக்க பதினோராவது கொஸ்டின்லேருந்து ஐம்பது வரலுமே எல்லாமே தப்பு. சார் வந்து பார்த்துட்டு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாரு. டக்குன்னு என்ன பண்ணார், ஒரு கொஷின் கேட்டார் அவங்ககிட்ட. இந்த கொஷினுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கும்போது, சார் அது நம்பர் என்ன சார் அப்படின்னு கேட்டு பதினாறுன்னு சொன்ன உடனே ஆன்சர் அப்படி பார்க்க பர்ஃபெக்டாக சொன்னான். சாருக்கு புரிஞ்சு போச்சு. பிடிச்சோன்னே வெளு வெளுன்னு வெளுத்தார். வெளுத்துட்டு அவர் சொன்னார். அப்புறம் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, டேய் சீனி, இதை எவன் பண்ணாலாம் நினச்சிட்டு இருக்காத, உன்னை காப்பாற்றிட்டு இருக்கானுங்க. இதே மாதிரி மட்டும் நீ போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீ ஃபெயில் ஆகி போயிருப்ப. அதனால் நீ எவன் பண்ணான்னு யோசிக்காம ஒழுங்காக படிக்க வழிப்பாருன்னு சொன்னார். அதுக்கப்புறம் படித்தான், பாஸ் பண்ணான், அது வேறு விஷயம். ஆனால் இங்கே தான் வந்து நான் சொல்ல வந்த விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன். அன்னைக்கு கிளாஸ் ஆரம்பிச்ச உடனே முதல் நாள் நடத்துகிற போர்ஷன்லேருந்து ஒரு கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டுட்டு பொண்ணுங்களேருந்து ஆரம்பித்தார். கனகவல்லி, பாப்பாத்தி, கனகா, செந்தாமரை அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சுட்டு அப்படியே போச்சு. பொண்ணுங்களாம் கேட்டு முடிச்சுட்டு சுப்பிரமணி, வெங்கடேஷு, முருகவண்ணன், வேல்முருகன் சொல்லிட்டு கடைசியாக என்கிட்ட வந்தார். பிரபுன்னு சொல்லும்போது நான் எழுந்திரிச்சு, சார் எனக்கே தெரியாது சார் அப்படின்னு சொன்ன உடனே சார் பயங்கர கடுப்பாயிட்டார், டென்ஷன் ஆகிட்டார். எப்படி புடிங்க நீ, அதானே எனக்கே தெரியாது, என்ன ஏகாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து சொன்ன உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. அப்படியே அப்செட் ஆகிட்டு பலூனில் ஊசி குத்துன மாதிரி ஆகிடுச்சு எனக்கு. அப்போ தான் அவர் சொன்னார், டேய் வாழ்க்கையில் என்றைக்குமே அந்த ஏகாரம் இருக்கவே கூடாது, எனக்கே நானே அந்த மாதிரி எப்படி சொல்லவே சொல்லாத அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வைஸ் பண்ணார். அது முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து எக்ஸாம் எங்கன்னா வந்து கெங்கவல்லி ஸ்கூலில் தான் எழுதிட்டு வரணும். எங்களுக்கு வந்து சென்டர் எங்கள் ஸ்கூலில் கிடையாது, கெங்கவல்லி ஸ்கூலில். நான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்த கெங்கவல்லி ஸ்கூலில் தான் சென்டர். நேராக போனோம். அன்றைக்கி சயின்ஸ் எக்ஸாமு எழுதி முடிச்சுட்டு எல்லாம் வரோம். ரெண்டாம் நம்பர் பஸ்ஸில் தான் போயிட்டு வரோம். பஸ் விட்டு இறங்கினோடனே சார் அங்கே பஸ் ஸ்டாப்லேயே உட்காந்துருக்காரு. பார்த்துட்டு பசங்களா அப்படின்னு எல்லா வேகமாக அவர்கிட்ட போனோம். ஃபஸ்ட்டு வேலு தான் ஆரம்பிச்சார். டேய் வேலு, எப்போ எழுதிருக்கா அப்படின்னாரு. சார் நான் பெரிய கேள்வியில் ரெண்டு ஒழுங்காக எழுதலை சார், சரியாக எழுதலை சார் அப்படின்னு. ஏடா சொல்கிற, ஈஸியாக தான்டா இருந்துச்சு, டைம் இல்லை சார், டென்ஷன் ஆகிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அடுத்து முருகனை கேட்டார். முருகன் என்ன பண்ணான்னா, சார் நல்லா எழுதிருக்கேன் சார், செவன்ட்டி ஃபைவ் மேலே வரும் சார் அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அடுத்து என்ன பார்த்தாரு. பார்த்துட்டு பிரபு நீ எப்படி எழுதிருக்க அப்படின்னு உடனே, சுமாராக எழுதிருக்க சார் அப்படின்னு. என்னது சுமாராக எழுதிருக்கிறியா? ஏடா நல்லா பண்ணணும்னு நினச்சேன்டா, நீ தான் நல்ல மார்க் வாங்கணும்னு நினச்சேன் நான் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தார். பார்த்துட்டு சரி எப்படி எழுதுன நீ, நாற்பது மார்க் எத்தனை ரைட்டு அப்படின்னாரு. சார் முப்பத்தொம்போது ரைட்டு சார் அப்படின்னு. முப்பத்தொம்போது சரி, ரெண்டு மார்க்கில் எத்தனை எழுதுன அப்படின்னாரு. பதிமூணு சார். பதிமூணு இருபத்தாறு, இருபத்தாறு முப்பத்தொம்போது அறுபத்தஞ்சு. ஆ இதில் பெரிய கல்வியில் சார், பெரிய கல்வியில் அஞ்சு நாள் எழுதாங்க சார், ஒன்று கதை விட்ருக்கேன் சார். ஓ அப்படியா, அப்போனா பார்த்தா உனக்குன்னா எண்பத்தஞ்சுக்கு மேலே வரும் போல் இருக்கே அப்படின்னு நான் பார்த்தவர் அப்படியே சிரித்தேன். சிரித்த உடனே, டே பையா அன்னைக்கு சொன்னது என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்கியா நீ? டே சொன்னது ஏன் சொன்னேன்னு தெரியுமா, வாழ்க்கையில் என்றைக்குமே அந்த ஏகாரம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வருடா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வாழ்த்தினார். அதே மாதிரி நான் மார்க் சொல்லலை, அந்த மார்க் எண்பத்தஞ்சு வாங்கினேன் நான். சயின்ஸில் மட்டும் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. மேத்ஸ் எல்லாம் வந்து ரெண்டு பேரும் ஹண்ட்ரட்லாம் வாங்கியிருந்தாங்க, முருகனும் மேல் முருகனும். நான் தொண்ணூற்றி மூணு தான் வாங்கியிருந்தேன். பட் சயின்ஸில் நான் தான் ஃபஸ்ட்டு மார்க்கு. இன்றைக்கும் நான் சாரை நினைக்காதனால கிடையாது. யாராவது ஏகாரமாக பேசுனாங்கன்னா எனக்கே தெரியும், நானே பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லும் போதெல்லாமே டக்குன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துடும்.
அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வந்து இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவேன். இல்லைன்னா சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடுவேன் நான். வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே வந்து அந்த ஏகாரம்ன்றது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்துக்கும் என்னோடய நன்றியை சொல்லிக்கிட்டு இன்னொரு அனுபவத்தில் திரும்ப உங்களை சந்திக்கிறேன் நான். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.